சந்திரசேகரன் ஆபீசர் சொல்றாங்க, சார் இந்த லெட்டர் மட்டும் வாங்கிக்கோங்க சார், ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிடுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு அந்த ஆபீசர் நினைக்கிறாரு, அந்த பொண்ணையும் காணா, வரேன்னு சொன்ன அந்த போஸ்ட்மேனையும் காணா, சரி என்ன பண்றது, சரி கொடுங்கன்னு அப்படின்னு இந்த லெட்டரை வாங்கிட்டு, சார் நீங்க முதல்ல ஹாஸ்பிட்டல் கிளம்புங்க சார் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் கொடுத்துட்டு சந்திரசேகர் போய் கார்ல உட்காராருங்க. அடுத்ததே பாத்தீங்கன்னா அனன்யாவை காமிக்கிறாங்க. அவ்வளவு கோபத்தோட வர்றாங்க அனன்யா அன்பரசியோட ரூமுக்கு. ஏன் அன்பரசி அன்பரசி அப்படின்னு சத்தம் போட்டுட்டு வர்றாங்க. உன்னாலதான் நீ சொல்லிதான் அந்த விஸ்வா அங்கிருந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா பயங்கர கோவமா அங்க இருக்க பொருள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வீசி எறிஞ்சு அங்க பீரோல இருந்த ட்ரெஸ் எல்லாம் வெளியே தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு அங்க இருந்து கோவமா கீழே வர்றாங்க. நேரா பாட்டி ரூமுக்கு வர்றாங்க. அவ எங்க பாட்டி? யார கேக்குற? தெரியாத மாதிரி கேட்காதீங்க பாட்டி, அந்த அன்பரசி எங்க? இப்ப எதுக்காக நீ கேக்குற அனன்யா? மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனையா அனன்யா? அவ இருக்கிற வரைக்குமே பிரச்சனை தான் பாட்டி, மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு சொல்லி அம்மாவும் பாட்டியும் எவ்வளவு வாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, கேட்காம வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தீங்களா, அவ இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டா பாட்டி அப்படிங்க. பாட்டிக்கு கோவம் வந்துருது. இங்க பாரு, முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லு, தேவையில்லாம சும்மா கத்திட்டு இருக்காத அனன்யா, முதல்ல எங்க இருக்கான்னு சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லும் போதே மங்க மாடியில இருந்து இறங்கி வர்றாங்க. கோவம் வந்தாவ இவ என்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது, நம்மளை விட இவ கோவக்காரியா இருக்காளே. அனன்யா அனன்யான்னு மங்க கூப்பிட்டுட்டு வர்றாங்க. அதுக்குள்ள சொல்லுங்க பாட்டி, அவ எங்கேன்னு சொல்லுங்க, எனக்கு அவளை கொல்லணும்னு கோவமா இருக்கு அப்படின்னு அனன்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அனன்யா வா முதல்ல அப்படிங்கிறாங்க. என்னாச்சு மங்கா இவளுக்கு, அன்பரசியை வேற கேட்டுட்டு இருக்க, இவ்வளவு கோவமா வேற இருக்கா அப்படின்னு பாட்டி கேட்டோன்னா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல வா அனன்யா போலாம் அப்படிங்கிறாங்க மங்கா. மங்கா சொல்றாங்க, இந்த அன்பரசினாலதான் விஸ்வா லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிட்டான், அதான் பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிறாங்க மங்கா. அதை கேட்டுட்டு இப்ப அன்பரசி மேல அதுக்காக எதுக்கு கோவப்படுறீங்க பாட்டி, இவ எல்லாத்துக்குமே காரணம் அவதான் பாட்டி, இதுக்கும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராதீங்க பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. அனன்யா, நீ என் பேத்தி, அவ என் பேத்தி மாதிரி, அவ மேல தப்பு இருந்தாலும் நான் கண்டிப்பா கேட்பேன், அவ எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு விஸ்வா மேல காதல் இருந்தாலும் மனசுக்குள்ள போட்டு வச்சுட்டு அமைதியா இருக்காமா, அன்பரசியை விட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் பண்றதுக்கு விஸ்வாக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அவளும் தெளிவா அதை சொல்லிட்டா. ஆனா அன்பரசி அவன் மேல விருப்பம் இருந்தாலும் இப்போ வரைக்கும் அவ வெளியே காட்டிக்காம மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் மீறி அவ மேல பழிய போடுறது பெரிய தப்பு பாத்தியா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்றதை பார்த்து மங்கா கிட்ட அனன்யா மங்கா சொல்றாங்க, இது எல்லாமே அந்த அன்பரசி தான் பண்ணி அவனை இங்க இருந்து போக சொல்லியிருப்பான், இதெல்லாம் நமக்கு நேரம் இல்ல, முதல்ல கல்யாணத்தை வேலையை முதல்ல பாக்கணும், முதல்ல அந்த விஸ்வா எங்கன்னு தேடி கண்டுபிடிக்கணும், நீ முதல்ல வா அனன்யா அப்படின்னு சொல்லி அனன்யாவை கூட்டிட்டு அங்க இருந்து போறாங்க மங்கா. அடுத்ததே கஸ்தூரியை காமிக்கிறாங்க. கஸ்தூரி அவங்க வீட்டுல இருந்து வீட்டை பூட்டிட்டு வெளியே நடந்து போறாங்க. தூரமா பாத்தீங்கன்னா நம்ம மங்காவோட ஆளுகெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்தூரி போறத பாக்குறாங்க. பார்த்தோன்னே, ஏ இங்க தாண்டா இருந்திருக்கா இத்தனை நாள், நமக்கு தெரியாம போச்சு பாரு, சரி சரி அமைதியா அவளை ஃபாலோ பண்ணிட்டு போலான்னு சொல்லிட்டு கஸ்தூரி போறாங்களா, அவங்களுக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போறாங்க. அடுத்ததே விஸ்வாவை காமிக்கிறாங்க. பதறி அடிச்சு பத்மா படுத்திருக்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ரிசப்ஷன்ல போய் விஸ்வா கேக்குறாரு, சூசைட் கேஸ் ஒன்னு அட்மிட் ஆயிருக்கீங்களா, அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க வழியும் சொல்றாங்க. வேக வேகமா போறாங்க. அங்க படுத்திருக்காங்க. எதுக்கு வந்த விஸ்வா, நான் உயிரோடு இருக்கனா செத்துட்டானு பாக்க வந்தியா அப்படின்னு சொல்றாங்க. விஸ்வா அவங்க அண்ணா சொல்றாரு, கரெக்டான நேரத்துக்கு கூட்டு வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோவம் வருது விஸ்வாக்குமா, ஏமா இப்படி பண்ணீங்க, வேற வழி தெரியல விஸ்வா, உன்னோட விருப்பத்துக்கு என்னால இடைஞ்சலா இருக்க முடியாது, அதனாலதான் வேற வழி இல்லாம இப்படி பண்ணிட்டேன் விஸ்வா. நீ அவளவே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு, ஆனா என்னைக்குமே அவளை என் மருமகளா ஏத்துக்கவே முடியாது. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா எப்படி என்னால தலை காட்ட முடியும் வெளியே, அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலப்பா. அதனாலதான் பத்மா புள்ள அவ பேச்ச கேட்காம போயிட்டாங்கிற பேரை விட செத்து போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்ப கூட ஏன் தான் இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன காப்பாத்துறாங்கன்னு வருத்தமா தான் இருக்கு. விஸ்வா சொல்றாரு, என் ஃபீலிங்ஸை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கம்மா, எனக்கு அனன்யாவை கல்யாணம் பண்றதை விட அன்பரசி என் பொண்டாட்டியா வரதா எனக்கு பிடிச்சிருக்குமா, அவளை தவிர வேற யாரு கூட சேர்ந்து வாழ எனக்கு விருப்பம் இல்லம்மா. சரி விஸ்வா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதவ, எனக்கு கொஞ்சம் கூட மதிக்காதவ, அவதான் உனக்கு பிடிச்சிருக்கு, அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா போ, போய் கல்யாணம் பண்ணிக்க போ. இன்னொரு விஷயம் விஸ்வா, இப்ப வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை காப்பாத்திட்டாங்க, ஆனா திரும்பவும் என்னை காப்பாத்தவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே பத்மா தயவு செய்து கொஞ்சம் பேசாம இரு பத்மா, ஏன் பத்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி மூர்த்தி சொல்றாங்க. அந்த சமயத்துல சிவகாமி கால் பண்றாங்க பத்மாக்கு. சிவகாமி கூப்பிடுறாங்கன்னு சொல்லி அந்த மொபைலை பார்த்துட்டு சொல்றாரு மூர்த்தி, இப்ப சிவகாமி கூப்பிடுறாங்க, நான் என்ன பதில் சொல்லிட்டு சொல்லு விஸ்வா அப்படின்னு சொல்றாங்க பத்மா. நீ இதே மாதிரி பண்ணேன்னா மறுபடியும் இப்படிதான் செய்வேன், ஆனா யார் நினைச்சாலும் அதை காப்பாத்த முடியாது, நல்லா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க பத்மா விஸ்வாவை. விஸ்வா என்ன பண்றதுன்னே தெரியல, அம்மாவா அன்பரசியா அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காரு விஸ்வா. என்ன விட உனக்கு அவதான் முக்கியம் நினைச்சேன்னா நான் இப்பவே கிளம்பி போயிரு விஸ்வா, இங்க இருந்து போயிரு. விஸ்வா அவங்க அண்ணா சொல்றாங்க, அம்மா அவன் போக மாட்டாமா அப்படின்னு சொன்னோடனே, அப்பா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு விஸ்வா, என் பிள்ளையா மணவரையில வந்து உட்காரணும், நான் சொன்ன பொண்ணு கழுத்துல தாலிய கட்டணும், எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. மூர்த்தி சொல்றாரு, பத்மா இந்த நேரத்துல போய் எதுக்கு பத்மா இதெல்லாம், பேசாம இரு, உனக்கு உடம்பு முதல்ல சரியாகட்டும். இல்லைங்க அவன் சத்தியம் பண்ணி கொடுக்கட்டும், பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை 10 மாசம் சுமந்த என்ன விட அவ பெருசா போயிட்டால. விஸ்வா சொல்றாரு, அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நான் உங்க மேல உயிரே வச்சிருக்கம்மா, ஆனா நான் அன்பரசிய விட்டு கொடுக்கறது நான் செத்ததுக்கு சமம்மா, எனக்கு நீங்களும் வேணும் அவளும் வேணுமா அப்படின்னு விஸ்வா சொன்னோடனே இப்ப நான் என்ன பதில் சொல்றது விஸ்வா, உனக்கு நான் முக்கியம்னா தயவு செய்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணு. அதுக்குள்ள மறுபடியும் பத்மா கால் பண்றாங்க. மூர்த்தி சொல்றாரு, பத்மா சத்தியம் எல்லாம் வேண்டாம், அவன் போக கூடாது அவ்வளவுதான், அவன் போக மாட்டான் வீடு. சரிங்க நீங்க சொல்ற வார்த்தையை நம்பி நான் போன் எடுத்து பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்மாவோட போனை வாங்கி பேசுறாங்க பத்மா. ஹலோ பத்மா, இப்பதான் வந்து திலகா போன் பண்ணா விஸ்வா வந்துட்டாரா அப்படிங்கிறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல சிவகாமி, நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிட்டு ரிசப்ஷன் ஹாலுக்கு வந்துருவோம், நீங்களும் வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அப்பா இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு, சரி நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க சிவகாமி. என்ன பண்றதுனே தெரியல விஸ்வாக்கு, பயங்கர குழப்பத்துல இருக்காரு. அடுத்தது சந்திரசேகரை காமிக்கிறாங்க. சந்திரசேகர் வந்து வலியோடவே அந்த வண்டியை எடுத்துட்டு டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. வர வரவே ரொம்ப வலி தாங்க முடியாம பாத்தீங்கன்னா அப்படியே கார் ஓட்ட ஓட்டவே மயக்கம் போட்டு அப்படியே ஸ்டேரிங்ல சாஞ்சிராரு. நல்ல வேலைக்கு எப்படியோ பிரேக் போட்டாரு, கார் நின்றுச்சு. இது வந்து எங்க நடக்குதுன்னா அந்த போஸ்ட் ஆபீஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை விட ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குங்க. ஒரு 2-3 மீட்டருக்கு பக்கத்திலேயே வந்து இது மாதிரி மயக்கம் போட்டுறாரு சந்திரசேகர். இந்த போஸ்ட்மேன் சண்முகம் இருக்காருல்ல, கரெக்டா அந்த சைடு வண்டியை ஓட்டிட்டு வர்றாரு. ஒரு போன் கால் வருது. யாருன்னா அந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருக்காருங்களா, அவர் தான் கால் பண்றாரு. கரெக்டா சந்திரசேகர் இருக்காருங்களா கார்ல, அந்த காருக்கு பக்கத்திலே வண்டியை நிறுத்திட்டு போன் எடுத்து பேசுறாரு. ஹலோ சார், சொல்லுங்க சார். சண்முகம் அவர் வந்திருந்தாரு, நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், அவர் ஏதோ வேலை இருக்கும் போல இருக்கு, பதட்டமா இருந்தாரு, அது மட்டும் இல்லாம முகமெல்லாம் வேர்த்து போய் கிடந்தது, அதனால நீங்க போங்க அப்படின்னு சொன்னா கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு சண்முகம் சொல்றாரு, வேற என்ன சார் பண்ண முடியும், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு திரும்புறாரு. பார்த்தா இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே கார்ல இருக்கிறவர அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வண்டி விட்டு இறங்கி வர்றாரு. மயக்கம் போட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவன் வர்றாரு. சார் சார் அப்படின்னு கூப்பிடுறாரு. பார்த்தா அட இவர் தானே அன்னைக்கு லெட்டர் டெலிவரி ஆயிடுச்சான்னு கேட்டவரு. ஆக்சுவலா வந்து அந்த ஆபீசர் இன்னும் லைன்ல தான் இருக்காருங்க, போனை கட் பண்ணல. இவர் வந்து யோசனை பண்ணிட்டு இருக்காரு, அட அந்த ஆள் தான் இவரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சண்முகம் லைன்ல இருக்கியா லைன்ல இருக்கியான்னு அவர் கேக்குறாரு. இவர் தான் போஸ்ட் பண்ணது அந்த லெட்டர்னு சொன்னாரு, இவர் தான் போஸ்ட் பண்ணிருக்காரு. அந்த பொண்ணு அன்பரசி சொன்னது, அப்போ இவர் தான் அந்த பொண்ணோட அப்பாவா, ஒண்ணுமே புரியலையே. சண்முகம் சண்முகம் அப்படின்னு அந்த ஆபீசர் கூப்பிடுறாரு. சார், இந்த போஸ்ட் ஆபீஸ் ஸ்ட்ரீட்லயே வந்து ஒரு ஆள் மயக்கம் ஆயிட்டாரு சார், அது அந்த பொண்ணோட அப்பாவான்னு தெரியல அப்படியும். என்னது மயக்கம் ஆயிட்டாரா, இரு நான் உடனே ஒரு 2 நிமிஷத்துல வரேன், போனை வை அப்படின்னு சொல்லிட்டு அவரு போனை கட் பண்ணிட்டு வேக வேகமா ஆபீஸ்ல இருந்து வெளியே வராரு. அதுக்குள்ளேயே ஆம்புலன்ஸுக்கும் போன் பண்ண சொல்லிடுறாங்க. உடனே சண்முகம் என்ன பண்றாருன்னா கால் பண்றதுக்காக ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றதுக்காக போன் பண்றாரு. டவர் கிடைக்க மாட்டேங்குது, சிக்னல் வேற இல்லையேன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆயிடுத்து திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல அன்பரசி இந்த கார்ல வந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சரிங்க நீங்க இடம் வந்துருச்சு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி அவ்வளவு சந்தோஷமா வர்றாங்க. எப்படியும் தன்னோட அப்பாவை பாத்திர போறோம்னு நம்பிக்கையில தான் வர்றாங்க அன்பரசி. அன்பரசி போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி அப்படி நிக்கிறாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. கண்ணுல கண்ணீர் வந்துட்டு இருக்கு. ஏன் அப்பாவை இப்ப நான் பார்க்க போறேன், இந்த எமோஷன் எனக்கு ரொம்ப புதுசா இருக்கு, எனக்காக என் அப்பா உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அங்க சந்திரசேகர் இருக்காருங்களா, அவரு இருக்கிற இடத்துல வந்து எல்லாரும் மக்கள் கூட்டம் வந்துட்டு யாருப்பா யார் இவர் என்னன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சவுண்டு கேட்டோடனே அன்பரசு அப்படியே திரும்பி பாக்குறாங்க. பார்க்கும்போதே கார் தெரியுது. கார் பாக்குறாங்க. கார் நம்பர் பார்த்தா சாரோட கார் நம்பர் மாதிரி இருக்கே, சார் கார் எதுக்கு இங்க நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி வர்றாங்க. வந்து பாக்குறாங்க, மயக்கத்துல இருக்காரு சந்திரசேகர். பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.